வணக்கம் மக்களே. நமக்கு பரிச்சயமான பலராலும் விரும்பப்படுற ஒரு விலங்கு தான் பூனைகள். உலகத்தில் எண்பத்தெட்டு மில்லியன் பூனைகள் மக்களால் செல்லப்பிராணியாக வளர்த்துட்டு வராங்க. பூனைகளில் பல்வேறு இனங்கள் இருந்தாலும் அதில் ஒரு சில இனங்கள் மட்டுமே ரொம்ப பிரபலமாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு பூனை இனம்தான் இந்த மெயின் கூன். பெரிய வளர்ப்பு பூனை இனங்களில் இந்த மெயின் கூன் பூனை இனமும் ஒன்று. இந்த பூனைகளுக்கு தனித்துவமான உடல் அமைப்பும் சிறப்பான வேட்டை திறனும் கொண்டிருக்கு. வட அமெரிக்காவில் இருக்கிற பழமையான பூனை இனங்களில் இந்த மெயின் கூன் பூனை இனங்களும் ஒன்று. குறிப்பாக சொல்லணும்னா இந்த பூனைங்க மெயின் மாநிலத்தை தாயகமாக கொண்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த மாநிலத்தோட அதிகாரப்பூர்வமான பூனையாகவும் இருக்கு. இந்த மெயின் கூன் இனங்கள் எங்கே தோன்றுச்சு, அது ஐக்கிய அமெரிக்காவில் எந்த வருஷம் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னு எந்த ஒரு துல்லியமான பதிவுகளும் இல்லை. இதனால் இதோட தோற்றம் பற்றி பல தியரிகள் முன்வைக்கப்பட்டு தான் வருது. அதன்படி பத்தாவதாம் நூற்றாண்டோட பின்பகுதியில் பூனைகளோட கண்காட்சி மிகவும் பிரபலமானதாக வழங்குச்சு. இதனால் இருபதாம் நூற்றாண்டில் வெளிநாட்டில் இருந்து அதிக நீளமான முடிகளை கொண்ட பூனைகளை அறிமுகப்படுத்தினாங்க. அதில் மெயின் கூனோட தோற்றம் பார்க்குறவங்கள கதிகலங்க வச்சுது. மெயின் கூனோட கம்பீரமான தோற்றத்தை பார்த்து முதல்ல மக்கள் பயந்தாலும் பிறகு மக்களால் இந்த பூனைகள் விரும்பப்பட்டு இன்னைக்கு உலக மக்களால் அதிகம் விரும்பப்படும் பூனை இனங்களில் ஒன்றா இருக்குது. இந்த பூனைகள் பார்க்க பெருசாக இருந்தாலும் சாதுவாக பழகும் தன்மை கொண்டது. இதனால் இதனை ஜென்டில் காப்ளின் அப்படின்னு நிக்நேமில் அழைக்கிறாங்க. மெயின் கூனோட உடல் நல்ல மசில் மாசா ஸ்ட்ராங்கான எலும்பு அமைப்போட இருக்குது. மேலும் சீரற்ற முடிகளை கொண்டு இருக்கு. நீளமான முடியோட கூடிய வால் இவற்றோட ஹைலைட்ஸ். புத்திசாலித்தனம், விளையாட்டு குணம் மற்றும் சாதுவான நடத்தைக்கு பெயர் போன இந்த மெயின் கூன் சில நேரங்களில் நாய்களை போலவும் நடந்துக்குது. இந்த பூனைகள் அதிகமாக இதய தசை பெருக்க நோய் மற்றும் இடுப்பு கோளாறு போன்ற நோய்களால் அதிகம் பாதிக்கப்படுது. இந்த நோய்கள் வராமல் தடுக்க நவீன முறைகளை இப்போ செஞ்சுட்டு வராங்க இந்த பூனைகளை வளர்க்குறவங்க. இந்த பூனைகளை எங்கே எப்படி முதல்ல உருவானது அப்படிங்கிற எந்த ஒரு ஆதாரங்களும் இல்லை. இவற்றை பற்றின யூகங்கள் மற்றும் மரபு கதைகள் மட்டுமே இருக்குது. அதன்படி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணில் கொல்லப்பட்ட பிரான்சிஸ் ராணியான மேரி அண்டனெட் என்பவருக்கு தொடர்பு இருக்கு. கதையின்படி இறந்து போவதற்கு முன்னாடி அண்டனெட் கேப்டன் க்ளோ என்பவரோட உதவியின் காரணமாக பிரான்ஸை விட்டு தப்பிக்க முடிவு செஞ்சாங்க. அதன்படி அவரோட சேர்த்து ஆறு துருக்கி அங்கோரா பூனைகளையும் கொண்டு போனாங்க. கப்பலில் அரசி கொல்லப்பட்டதால் அந்த பூனைகள் மெயின் மாநிலத்தில் இருக்கிற விஸ்கான்சின் பகுதியை அடைஞ்சுது. அங்கே இருந்த குட்டையான ரோமங்களோட கூடிய பூனைகளோட இனப்பெருக்கம் ஏற்பட்டு மெயின் ரோன் ரக பூனைகள் வளர்ச்சி அடைந்ததாக சொல்லப்படுது. இன்னொரு கதையின்படி கேப்டன் சார்லஸ் கூன் என்பவரோட நீளமான முடிகளை கொண்ட பூனைகள் வைத்திருந்ததாகவும் அவரோட கப்பல் நியூ இங்கிலாந்து போர்ட்டில் நின்றுட்டு இருக்கும்போது அந்த பூனைகள் கப்பல்ல இருந்து வெளியே போய் காட்டு பூனைகளோட இனப்பெருக்கம் செஞ்சதால நீளமான முடிகளை கொண்ட குட்டிகள் உருவானதாகவும் அதற்கு அந்த கேப்டனின் பெயரே வைக்கப்பட்டு கூன் கேட் அப்படின்னு அழைக்கப்பட்டதாகவும் ஒரு வரலாறு இருக்கு. கதை எதுவாக இருந்தாலும் சரி, மெயின் கூன் பூனைகள் மற்ற பூனைகளை காட்டிலும் கம்பீரமான தோற்றத்தை கொண்டிருக்கிறதால இவை பூனைகளுக்கு அனைத்தும் ராஜான்னு கூட சொல்லலாம்.
ஓகே மக்களே, வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான ஆனில் செட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து பண்ணக்கூடிய வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.